செய்திகள் வாசிப்பது நித்யா. படுக்கை வசதியுடன் வந்தே பாரத் ரயில் என்னென்ன வசதிகள் என்பதை பற்றிய சிறப்பு தொகுப்பாக இந்த பதிவில் பார்க்கலாம். வந்தே பாரத் ரயிலில் படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளின் புகைப்படம் மற்றும் வீடியோவை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டார். இந்த ரயிலில் இடம்பெற்றுள்ள வசதிகள் குறித்த தகவல்கள் வெளியாகி உள்ளது. எட்நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் பயணிகளின் வசதிக்காக இந்த பெட்டிகள் தயாரிக்கப்படுகின்றன. பதினாறு பெட்டிகள் இருக்கும். அதில் ஏசி மூன்றடுக்கு படுக்கைகள் கொண்ட பதினோரு பெட்டிகள், இரண்டு அடுக்கு படுக்கை வசதி கொண்ட நான்கு பெட்டிகள், முதல் வகுப்பு பெட்டி ஒன்றுடன் எட்நூத்தி இருபத்தி மூன்று பேர் பயணிக்க முடியும். மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். மொபைல் போன் சார்ஜிங் வசதி, பாதுகாப்புக்காக கேமரா, பொது அறிவிப்பை வெளியிட்ட ஸ்பீக்கர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை வசதி ஆகியவை இதில் இடம்பெறும். முதல் வகுப்பு ஏசி பெட்டியில் பயணிகள் சுடு தண்ணீரில் குளிக்கும் வசதியும் உள்ளது. நன்றி, வணக்கம்.